இன்றைய நாளுக்கான தலைப்பு பெற்றுக்கொள். வசனம் யோவான் 14:14. கர்த்தர் நம் ஜெபத்தை கேட்கிறவர். ஜெபத்திற்கு பதிலளிக்கிறவர் மட்டுமல்ல, பதிலளிப்பேன் என்ற இனிமையான வாக்குத்தத்தத்தை தந்ததுடன் அதை குறித்தான உடன்படிக்கையையும் நம்மளோடு செய்கிறவர். ஜார்ஜ் முல்லர் அப்படிங்கிற மிஷினரியை நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். அவர் 2000க்கும் மேற்பட்ட அனாதை குழந்தைகளை விசுவாசத்திலும் ஜெபிப்பவர்களாகவும் வளர்த்து உலகத்துக்கே ஒரு சவாலாக வாழ்ந்தவர். ஆனால் அவருடைய வாழ்க்கையில் துயரமான பகுதி பலருக்கும் தெரியாது. அவர் வாலிப பிராயத்தில் துன்மார்க்கமாய் ஜீவித்ததின் விளைவு அவருடைய ஆரோக்கியத்தை அவர் முற்றிலுமா இழந்து போயிட்டாரு. கொஞ்ச நேரம் கூட அவரால் நிற்க முடியாது, அவருடைய கால்கள் தள்ளாடும். ஏன்னா நரம்பு தளர்ச்சியினால் ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தார். அவர் கிறிஸ்தவண்டை ரட்சிப்பை பெற்ற பின் ஒரு நாள் ஒரு ஜெப கூட்டத்திற்கு போறாரு. அங்க நீங்க ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்றீங்களோ அவைகளை பெற்றுக்கொள்ளுவீங்க அப்படின்னு விசுவாசியுங்கள் அப்படின்னு அங்க இருக்க ஒரு பாஸ்டர் சொல்றாரு. உடனே அவைகள் உங்களுக்கும் உண்டாகும் என்ற வசனத்தை வாசிக்க கேட்டார். அந்த வசனம் அவருடைய உள்ளத்தை தொட்டது. அக்கினி போல் அவர் உள்ளத்துக்குள்ள அது பாய்ந்தோடுச்சு. உடனே அந்த வேத வசனத்தின் மேல பைபிள்ல அவர் கைகளை வச்சு, உம்முடைய வார்த்தையை விசுவாசிக்கிறேன், என் எலும்புகள், என் நரம்புகள், என் தசைகள் எல்லாமே இந்த வேளையில குணமாகட்டும்னு இந்த வசனத்தை சொல்லி ஜெபிச்சு கதறி அழுகிறாரு. உடனே அவருடைய விசுவாசத்தை கண்ட கர்த்தர் உடனே அவரை குணமாக்குறார். அந்த வேளையில அங்க ஒரு சுகம் அவருக்கு நடக்குது. அந்த நாள்ல இருந்து கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறபடி தன்னுடைய வாழ்க்கையை கம்ப்ளீட்டா சரண்டர் பண்றாரு. மிகப்பெரிய ஒரு விசுவாச வீரனா அவர் மாறுறாரு. ஜார்ஜ் முல்லருடைய 10,000த்திற்கும் மேற்பட்ட ஜெப விண்ணப்பங்களுக்கு ஆண்டவர் ஆம் என்றும் ஆமேன் என்றும் அதுக்கப்புறம் நடந்து எல்லா காரியத்துக்கும் பதில் கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. நம்மளுடைய வாழ்க்கையிலையும் இந்த மாதிரி காரியங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்னா, ஒரு விசுவாசமான ஒப்பு கொடுத்தலின் ஜெபம் நமக்குள்ள இருந்தா நிச்சயமாகவே தேவன் பதில் கொடுப்பாரு. அதனால ஜெபத்திற்கு பதிலளிப்பேன் என்று கர்த்தர் வேதத்துல திரும்பவும் திரும்பவும் சொல்லியிருக்கிற அந்த வார்த்தைகளை நம்ம விசுவாசிக்கணும். நம்ம கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களை உறுதியா பிடித்து ஜெபிக்கிறப்ப நிச்சயமா பதில் பெற்று கொள்ளுவோம் அப்படிங்கிற விசுவாசம் நமக்குள்ள ஒவ்வொருத்தவங்களுக்குள்ள இருக்கணும். அவர் என்னை நோக்கி கூப்பிடுவான், அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன் அப்படின்னு கர்த்தர் நமக்கு பதில் சொல்லுவாரு. நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும் அப்படிங்கிற வசனத்தை நம்ம நமக்குன்னு உரிமை பாராட்டி அதுல உரிமையோடு ஜெபிச்சு அதுல நிலைத்திருப்போமாக. ஆமேன்.